Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு டேஸ்டியான இனிப்பு kulipaniyaram எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்காக நான் 1.5 கப் பச்சரிசியை கழுவி ஊற வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், நீங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட ஆட் பண்ணுறதுக்காக தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன், 2 வாழைப்பழம், கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக வெள்ளை எள், 2 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன், 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன் ஃப்ளேவருக்காக. அச்சு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி கூட ஆட் பண்ணி பண்ணலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்காக எடுத்து வச்சுருந்த அச்சு வெல்லத்தில் நான் 1.5 அச்சு வெல்லம் மட்டும் சேர்க்க போகிறேன் இன்றைக்கி. அந்த அச்சு வெல்லத்தை நல்லா உடச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா சூடுபடுத்தி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இதுக்காக பாகுப்பதம் கம்பி பதம்லாம் தேவையில்லை, நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த பச்சரிசி, தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இன்னொரு ஜாரில் எடுத்து வச்சுருந்த வாழைப்பழம் நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே ஜீரகம், 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா இதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறமா ஒரு பவுலில் இந்த வாழைப்பழம் மிக்சர், அப்புறமா அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவு இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே வெள்ளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். வெள்ளை எள்ளு இல்லைன்னா பிளாக் எள்ளு கூட ஆட் பண்ணலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகு அதையும் இது கூட சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இது கூடவே நான் ஒரு பிஞ்ச் சால்ட் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இதை ஒரு 5 to 6 hours வந்துட்டு நான் புளிக்கிறதுக்காக அப்படியே வைக்க போகிறேன். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இப்போவே kulipaniyaram செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாக இது கூட பேக்கிங் சோடா ஆட் பண்ணி அப்போவே இன்ஸ்டண்ட்டாக ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி பேக்கிங் சோடா ஆட் பண்ணல, அதனால் ஒரு 5 to 6 hours வந்துட்டு மாவை சைடில் எடுத்து வச்சுருக்கேன். மாவு நல்லா 5 to 6 hours ஆனதுன்னே kulipaniyaram கல்லில் தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். நெய் ஆட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேவைப்பட்டால் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் பண்ண போகிறேன். சூப்பராக எல்லா மாவையும் ஊற்றி எடுத்தாச்சு.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுன்னு திருப்பி விட்டு திரும்பவும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கலர் சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்துருச்சுங்க. ரெண்டு சைடும் ப்ரௌன் கலர் ஆனதுன்னு இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடலாம் நம்ம. செகண்ட் பேட்சுக்கும் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் அப்படி தான் நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் வீட்டில் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.